ராஜேஷை திணறடித்த சரவணபவன் ஹோட்டல் சாம்பார் அண்ணாச்சி கிட்டேயே ஓடிட்டாரு. பரிசு தந்த லீடர் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ராஜேஷ் அவர்கள் சினிமாவை தவிர்த்து ரியல் எஸ்டேட், ஹோட்டல் பிஸ்னஸ் மாதிரி நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது இவர் ஜோதிடம் பற்றி நிறைய புத்தகங்கள், கட்டுரையெல்லாம் கூட எழுதியிருக்காரு. சரியான பன்முக திறமை கொண்டவர்னே இவரை சொல்லலாம். சினிமால 49 வருஷம் கலை பயணம், 150க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. ராஜேஷுடைய உடல் சென்னை ராமாபுரத்துல இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துல அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு மதியம் அடக்கம் செய்யப்படும்னு தெரியுது. இந்த நிலையில ரெட்ரோலக்ஸ் அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் ராஜேஷ் பத்தி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல ரியல் எஸ்டேட் செய்யும் போது சினிமா சம்பந்தப்பட்ட ஏராளமான நட்பு வட்டங்கள் அவருக்கு இருந்திருக்காம். அது மட்டும் இல்லாம சரவண பவன் ஹோட்டல்ல சாம்பார் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்றனால அது மாதிரியே அவரும் ஹோட்டல் வச்சு தன்னோட சாம்பாரும் ஸ்பெஷலா இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. இதுக்காக சரவண பவன் அண்ணாச்சி கிட்ட போயிட்டு சாம்பார் ரகசியத்தை தெரிஞ்சுட்டு தன்னோட ஹோட்டல்லையும் சாம்பார் பரிமாறி இருக்காரு. ஆனா அந்த ஹோட்டலை மூடிட்டாரு. அதுக்கப்புறம் பழைய நடிகர்களுடைய பூர்வீகங்களை ஆய்வு செய்யறதுல அக்கறை காட்டுவாரு. எம்ஜிஆர் வாழ்ந்த பூர்வீக வீடு, சிவாஜியின் பூர்வீக வீடு, இது எல்லாத்தையுமே நேர்ல போய் பார்த்து ஆய்வு செய்வாரு. போட்டோ எடுத்து வச்சுக்குவாரு. பழம்பெரும் நடிகைகள்லாம் நேர்ல பார்த்து சந்திச்சு பேசுவாரு. அவங்களுடைய சினிமா அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்குவாரு. ஆனால் எந்த பத்திரிகையிலையும் அதை பெருசா இடம்பெறலாம் வைக்க மாட்டாரு. அதே மாதிரி ஒவ்வொரு நடிகர்களை நேர்ல பார்த்து பேசும்போது நினைவு பரிசு ஏதாவது கொடுப்பாரு. அந்த வகையில சிவாஜி கிட்ட வாட்ச் வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாரு போல. கடைசியில ஆசைப்பட்டபடியே வாங்கிட்டாரு. அதே மாதிரி எம்ஜிஆர் கிட்ட அவர் வீட்டுல பயன்படுத்தின கட்டில் கேட்டிருந்தாரு. கலைஞர் கிட்ட பேனா வாங்கியிருக்காரு. பேரறிஞர் அண்ணா கிட்ட சட்டை வாங்கியிருக்காரு. இதெல்லாம் கிட்ட காட்டியிருக்காரு. குமுதம் பத்திரிகையிலையும் வந்திருக்கு. மனைவி இறந்ததுக்கு அப்புறமா சோர்வு, வருத்தம் வந்துருச்சு. கமலை வச்சு படம் எடுக்க ராஜேஷ் விருப்பப்பட்டிருந்தா சொல்றாங்க. அப்படியெல்லாம் எந்த ஒரு எண்ணமும் ராஜேஷ்க்கு கிடையாது. தன்னுடைய மகனை வச்சு படம் எடுக்க துவங்கினாரு. அந்த படத்துல முதல் ஷெட்ல மட்டும்தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் படம் நின்றுச்சு. பாதி படத்துக்கு மேல அது நின்று போனனால சொந்த படம் அப்படின்றனால நிறைய நஷ்டங்களை சந்திச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம எப்போதுமே மணிக்கணக்குல ராஜேஷ் பேசுவாரு. வெண்ணிற ஆட மூர்த்தி இருக்கார் இல்லையா, அவரும் ராஜேஷும் ஏதோ ஒரு ஷூட்டிங்ல ஒன்னா நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் இரவு பேச ஆரம்பிச்சு மறுநாள் காலை வரையும் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஜோஷியம், உலக சினிமா, இலக்கியம், கம்யூனிசம்னு எல்லா விஷயங்களும் பேசுவாங்க. எம்ஜிஆர் பத்தி பேச சொன்னா மணிக்கணக்கில் பேசுவாரு. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் பற்றி பேச வைப்பதுக்காகவே பல முறை ராஜேஷை வெளிநாடுகளுக்கு அழைச்சிட்டு போயிருந்திருக்காங்க. ஆனா சிவாஜி கணேசனை பத்தியுமே அவர் நிறைய பேசியிருக்காருன்றதா உண்மை. ஸோ நீங்க ராஜேஷ் அவர்களுடைய திறமையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.